நான் வந்து இன்னைக்கு ஸ்கூல் போகிறேன்.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சு என்ன வீடியோ போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம். ம். ம்.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வீடியோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மார்னிங் எங்கள் வீட்டில் வந்து என்ன வேலைகள் நடந்துச்சு, பாப்பாவை எப்படி வந்து ஸ்கூல் அனுப்பிவிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் ரொம்பவுமே லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏஞ்சதே வந்து ஆறு முப்பதுக்கு தான் எழுந்திரிச்சது. எப்போதுமே ஆறு மணிக்கு எழுந்திரிச்சேன் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஏழரைக்கெலாம் வேலை முடிஞ்சிடும், கொஞ்சம் ஃப்ரீயாகிடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஏந்திரிச்சதுமே போய் மூஞ்சிக்கெல்லாம் கழுவிட்டு வந்ததுமே நான் வந்து அடுப்பை தான் ஃப்ரெண்ட்ஸ் பற்ற வச்சுருந்தேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு வெளியில் குப்பைலாம் வாசல்லாம் குப்பையாக தான் இருந்துச்சு. நேற்று நைட்லேருந்தே வந்து காற்று அடிச்சுட்டே இருக்குது, லைட்டாக தூறிக்கிட்டே இருக்குது. கிளைமேட்டே வந்து ஒரு டல்லாக இருக்குது. குப்பை கொட்டிகிட்டே இருக்கிறதுனால நான் வாசல் கூட்டவே இல்லை. சரி நல்லாவே கொட்டட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஈவினிங் பக்கமோ இல்லை மத்தியானம் பக்கமோ நம்ம வந்து கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு உங்ககிட்ட கிளைமேட்டை காமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்தெல்லாம் அந்த இயற்கை காட்சிகள்லாம் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் வந்து நைட்டு வந்து லைவ் பதினொன்றரை மணிக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் அஞ்சு, இது வந்து பச்சை வேர்க்கடலை, அப்புறம் வந்து பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்ணுன்னு வந்து எனக்கு கொஞ்சம் இஷ்டமாக இருந்துச்சு. அதனால் அதை ஊற வச்சுருந்தேன். அதை காலையிலேயே நல்லா கழுவிட்டு அந்த பச்சை பயிறு உள்ளே போட்டிருந்த பாதாம் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து கழுவிட்டு வேக வச்சுட்டேன் சிலிண்டரில். அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, அந்த இடத்த அடுப்பு வச்சுருக்க இடம் வந்து குப்பையாக இருந்திருக்கும், அமைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த குப்பையை எல்லாத்தையும் கூட்டி தள்ளிட்டு அதுக்கப்புறம் நல்லா அடுப்பை எரிய வச்சுட்டு கொஞ்சம் தூரம் வரையும் கூட்டி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மூலமாக கூட்டிக்கலாம் அப்படின்னு அதோட வந்து நம்ம பாத்திரம் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி போடுறதுக்கு ஒரு ஒரு பாத்திரம் மட்டும் கழுவிட்டு அரிசி போட எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் வந்து பயிர் வெந்துட்டான்னு பார்த்தேன், பயிர் வெந்து இருந்துச்சு. அதோட வந்து அரிசியும் களைஞ்சி கொண்டு வந்து ஒலையில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த கேப்பில் வந்து நான் வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். ம் ஏழரை மணிக்குள்ளே வேலைகள்லாம் முடித்தாதான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பிள்ளைய வந்து கிளப்பி விடலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங் எனக்கு எப்போதுமே இருக்கும். ஆனால் இன்றைக்கி ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டேங்கிறதுனால கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி கொண்டு வந்து வச்சதும் சாப்பாடு வந்து பொங்கி வெந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக மழை தூறிக்கிட்டு இருந்தது. அது வந்து செல்லில் சரியாக தெரியல. அதனால தான் வந்து இந்த பரணு வந்து விறகு போட்டு வச்சுருப்போம், அது மேலே லைட் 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 லைட்டாக சொட்டி இருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பயிர் நல்லா வெந்துடுச்சு. அது வெந்ததும் அதை வந்து தண்ணியை வடிகட்டுறதுக்காக தண்ணியை வடிகட்டிகிட்டு இருந்தேன். சாம்பார் தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து டைம் ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் சாம்பார் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆயிரும் அப்படிங்கிறனால சிம்பிளாக வந்து ரசம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு தொட்டுக்க செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பயிறு வெந்ததும் மாமா நினச்சிட்டாங்க, தாளித்து கேட்டாங்க. எனக்கு சர்க்கரை போட்டு வேண்டான்ட்டாங்க. அதனால் வந்து நான் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பாப்பாவுக்கு மட்டும் ஸ்நாக்ஸ் தனியாக எடுத்து வச்சுட்டு மாமாவுக்கு தனியாக பயிர் எடுத்து வச்சுருந்தேன். இந்த வேலை செய்யும்போது மணி வந்து ஏழே காலாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டீ வந்து நான் எப்பவுமே ஒரு ஆறு மணிக்கே குடிக்க ஆரம்பிச்சிருவேன். ஆனால் குடிக்கலை. ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் இல்லை, சரி போய் வாங்கிட்டு வரணும், சரி அதுக்குள்ளே நம்ம ரசத்தையும் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புளியை ஊற வச்சுட்டு மாமா கிட்ட இந்த மாதிரி வேலையை என்ன பூண்டுலாம் தட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தட்டி தர சொன்னால் அவங்க தான் தட்டி கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம எப்போதும் போல் வைக்கிற மாதிரி ரசத்தை வந்து அடுப்புலேயே தாளித்து ஊற்றியாச்சு. தாளித்து வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் என்னது கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு சும்மா பொரியல் மாதிரி செஞ்சு நமக்காக தான், காரம் இல்லாமல் இருந்தால் தான் பாப்பா சாப்பிடுவாங்க. இந்த கூட்டு வந்து இந்த கூட்டு வந்து எங்களுக்கு தான் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் செஞ்சிட்ருந்தோம். அவங்களுக்கு வந்து முட்டை பொரித்து கொடுத்துடலாம். அவங்க வந்து உரப்பு இல்லாத சாதம் தான் சாப்பிடுவாங்க. உரப்பு இல்லாத டிஷ் ஏதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து வெங்காயம் வச்சு வெங்காயம் தக்காளி பூண்டு அப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதையும் கையோடையே வந்து அடுப்பில் தாளித்து ஊற்றியாச்சு. தாளித்து போட்டுட்டு உப்பு போட்டு அதுக்கு தேவையான மிளகாய் தூள் அதெல்லாம் போட்டு அதை ரெடி பண்ண நான் வந்து ரெடி ஆகிட்டேன். கடைசி வரைக்குமே டீ குடிக்கலை. டீ குடிக்காமல் இருந்தது ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வேலையை முடிச்சுட்டு ஒரு எட்டு மணி பக்கம் பால் வாங்க போகலாம், டைம் தானே வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ குடிக்காமே தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் பார்த்தா பாப்பா வந்து ஹோம் ஒர்க் வந்து நைட்டு அங்கே எங்கள் மாம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, அதனால் எழுதலை. நல்லா வீட்டுக்கு வந்தோன்னா ஹால்லேயே ஹோம் ஒர்க் எழுத வச்சுட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அங்கே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. ஒரேடியாக எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சிட்டேன். லஞ்செல்லாம் முடிச்சதுக்கப்புறமா முட்டை வாங்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பால் வாங்கிட்டு முட்டை வாங்கிட்டு வரலான்னு. ஆனால் முட்டை வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர மறந்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா பால் மட்டும் போட்டு டீயை போட்டு குடிச்சிட்டு முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை எங்கள் வீட்டில் இருக்குது. அந்த கோழி முட்டையை வந்து நம்ம பொரித்து பிள்ளைக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முட்டையை வந்து நான் ஊற்றி வந்து பொரிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக வந்து நம்ம டீக்கு வந்து வெந்நீர் போட்டுட்டு முட்டையும் ரெடி பண்ணி லைட்டாக சால்ட்டு போட்டு, வெங்காயம் போடக்கூடாது, வெங்காயம் போட்டாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. லைட்டாக சால்ட்டு போட்டு அப்படியே வந்து ரொம்ப ரோஸ்ட்டாக பொரிக்காமல் லைட்டாக பொரித்து கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிரிப்பி இதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாகவே நம்ம வந்து பொரித்து அவங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், சாப்பாடு பொரித்த முட்டை, அப்புறம் வந்து ரச சாதம். ரசம் சாதத்துக்கு நான் மஞ்சத்தூள் அதிகமாக போட மாட்டேன், இப்படி தான் லைட்டாக தான் மஞ்சத்தூள் போடுவோம். பாதாம் ஒரு அஞ்சும் அந்த சர்க்கரை சுண்டலும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் எல்லாருமே நல்லா ரெடியாக கிளம்பிட்டாங்க. பாப்பாவும் பேக்கை தூக்கிட்டு கிளம்பிடுச்சு. அவங்க ரெடியாக கிளம்பி இருந்தாங்க. அப்புறம் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க பாஷையில் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து கிளம்பிட்டேன், எல்லாம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்க சொல்லிவிட்டு ரெடியாகி கிளம்பிட்டாங்க. வீட்டுக்காரங்களும் கிளம்பிட்டாங்க அவங்க டியூட்டிக்கு போகிறதுக்கு. அப்புறம் எல்லாரையும் கிளப்பி வச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்து மதியத்துக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.